அன்பார்ந்த இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல முக்கியமான செய்தி. கண்டிப்பாக சிறிது நேரம் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இன்று நவமி திதியுடன் கூடிய புதன்கிழமை. மேலும் இதற்கு சாதகமாக அமைகின்ற அஸ்வினி நட்சத்திரம். எப்பேற்பட்ட மனக்குறைகள், மனக்கலசங்கள், மனக்லேசங்கள், மறதிகள், மனநோய் கொண்டவர்களுக்கும் அப்படி வராமல் பாதுகாத்து கொள்வதற்கும் குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு, கல்லூரி மற்றும் பேராசிரியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், உபன்யாசர்கள், மேடை பேச்சாளர்கள் அவர்களுக்கெல்லாம் இன்று ஏற்ற தினமாக அமையும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, எவ்வளவு கெட்டிக்காரத்தனமாக இருந்தாலும் பொது இடத்திலே பேசுவதற்கு பயப்படுவார்கள், கூச்சப்படுவார்கள், தயங்குவார்கள். அப்படிப்பட்ட நிலைமையில் சிலர் இருக்கின்றார்கள். சில பேர் என்ன செய்வார்கள் என்றால், ஒன்றுமே தெரியாது, அடித்து விட்டுருவாங்க, டக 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 டக்குன்னு அடிப்பாங்க. அதனுடைய காரணம் என்ன? ஞான சக்திகள் அவர்களுக்கு உதவி புரிந்து கொண்டிருக்கின்றது. நவமியினுடைய தேவதை உதவி செய்து கொண்டிருக்கின்றது. அஸ்வதி தேவதைகள், அஸ்வினி தேவதைகள் உதவி செய்து கொண்டிருக்கின்றது. இப்படி வித்யாகாரகனான புதன் இயற்கையாகவே அவருடைய குடும்பத்திற்கு கிடைத்த கிஃப்டாக இருக்கலாம். புதன் மகாதிசை, புத அந்தர, புத புக்தி இப்படி நடந்திருந்தாலும் சில பேருக்கு புதன் ரொம்ப விபரீத ராஜயோகம் கொடுப்பான், சில பேருக்கு புத்தியை தடுமாற வைப்பான். இப்படி புதன் நாம் வணங்குகின்ற தினமும் நவக்கிரகங்களை வணங்கித்தான் தீர வேண்டும். அப்படி வணங்கி வந்தால் நவக்கிரக ஆசிகளை கண்டிப்பாக பெறுவார்கள், பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால நீங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? தஞ்சாவூர் அம்மாப்பேட்டை சாலியமங்கலத்தில் அருகில் உள்ள உடையார் கோயிலில் உள்ள தர்மவல்லி கரவந்தீஸ்வரர் கோயிலுடைய கன்னிமூலை கணபதி என்கின்ற நைருதிக்கில் உள்ள கணபதி சுவாமியிடம் பக்கத்தில் இருக்கின்ற சரஸ்வதி அனுராதா கிரமண சரஸ்வதி. இப்பொழுதெல்லாம் கம்ப்யூட்டர் துறையிலே, நவீனமான துறையிலே, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் என்று சொல்லுகின்ற அதைவிட தொழில்நுட்பம் அதிகரிக்கப் போகின்ற காலம் வருகின்றது. அவர்களுக்கு, சிறிய குழந்தைகளுக்கு நல்ல ஞாபக சக்தியும் உபயோகமான சிந்தனையும், உபயோகமற்ற சிந்தனை இல்லாமல் நல்ல நியாயமான தெய்வீகமான காரிய ஜெயத்தையும் வெற்றியையும் அற்புதமாக அளிக்கின்ற அனுராதா கிரமண சரஸ்வதிக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை சாத்தி அபிஷேக ஆராதனை செய்து வெண்தாமரை மற்றும் தாமரை மலர்கள் மற்றும் வாசனை மல்லிகைப்பூ மலர்களை கொண்டு அர்ச்சித்து அகல் விளக்குகளை ஏற்றி சகலகலாவல்லி ஓதுவதும், ஓம் யாதே வாக்தேவி சேத்மிகே பிரம்ம பத்னி சிதிவி தன்னோ வாணி சரஸ்வதி பிரஜோதயாத். ஓம் யாதேவி சர்வபூதேஷு அனுராதா கிரமண சரஸ்வதி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமகா என்று ஓதுவதும் அற்புதமான ஞான சக்திகள். இவர்கள் செல்லும் இடமெல்லாம் வா என்று கூப்பிடுகின்ற அற்புதமான நிலைமை ஏற்படும். இன்று வெள்ளை குதிரைகளுக்கு சுத்தமான கல் மண் இல்லாத சுத்தமான கொள்ளை நன்றாக வேக வைத்து ஆற வைத்து அதனுடன் வெல்லம் சேர்த்து வெள்ளை குதிரைகளுக்கு ஹயக்ரீவர் ஞானானந்தமயம் தேவம் என்கின்ற மந்திரத்தை சொல்லி, ஹயக்ரீவர் மந்திரத்தை சொல்லி வெள்ளை குதிரைகளுக்கு எள் கலந்த வெல்லம் நல்ல உதனா, அதாவது அதீதமான உன்னதமான தைரியமான படிப்பு, படிப்புக்கு தகுந்த தொழில், பேரு புகழ், கல்வி செல்வம், கல்வி செல்வம் எங்கு போனாலும் வந்து சேரும். இப்படிப்பட்ட புதன்கிழமை வித்யாகாரகன் அஸ்வினி நட்சத்திரம் குதிரைகளுக்கு உணவு என்று அற்புதமான சித்த யோகம் கூடிய நல்ல நாள். இப்படிப்பட்ட நவமி திதி எல்லா காரியங்களிலும் நவமி திதிக்கு இன்று ஹயக்ரீவர் லட்சுமி ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை கோர்த்து போடுவதும், கருந்துளசி மாலைகளை சாத்தி வழிபடுவதும், 11 21 முறைகளிலே வலம் வந்து அடுத்தவர்களுக்கு பேனா பென்சில் நோட்டு புத்தகங்களை முடிந்த அளவுக்கு தானம் கொடுப்பதும் பலன்களை துரிதப்படுத்தும். வேத சக்திகள் நிறைந்த பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இவைகளெல்லாம் தானம் கொடுப்பதும், வெண்பொங்கல் படைத்து முழு முந்திரி கலந்து தானத்தை கொடுப்பதும் அபரிமிதமான நல்ல பலன்களை கொடுக்கும். அக்ஷர சக்திகள், எழுத்தைத்தான் அக்ஷரம் அக்ஷரம் என்கின்றோம். எண்ணும் எழுத்தும் இப்படி சேர்ந்து வர வேண்டிய நல்ல நாளாக இன்று அமைந்து கொண்டிருக்கின்றது. எப்பேற்பட்ட தேர்விலே பரீட்சையிலே பாஸ் ஆவோமோ, குறைந்த மார்க் வந்துவிடுமோ, அப்படியெல்லாம் பயந்து கொண்டிருக்கின்றவர்கள் பெற்றோர்கள் கூட பயப்படலாம். ஆனால் கல்வியிலே என்னத்தான் கெட்டிக்காரத்தனமாக படித்தாலும் அந்த நேரத்திலே ஒரு சிறு கலக்கம் பயம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற நிலைமை உள்ளதால் அப்போதைக்கு இப்போதே நாளைக்கு எதிர்காலத்திலே எந்த ஒரு நேரத்திலும் தர்மமானது கூட வந்து உதவி செய்யும். இது கண்கூடான பலன். இன்றே செய்து இன்னைக்கே பலன் வரும் என்பதை விட என்றென்றும் நிலைத்து நிற்க பலன் வேண்டும் இறைவா. அப்படியென்று உங்களுடைய குருவை தொழுது எல்லா பூஜைகளையும் முடித்து உங்களுடைய பூஜைகளுடைய எல்லா பலன்களையும் உங்களது குருவுக்கே அர்ப்பணம் செய்தால் குரு கோடி கோடியாக நன்மை தருவார். இப்படி குரு விருத்தி அபிவிருத்தியாகும் நல்ல நாள் இன்று. பச்சை நிற ஆடைகளை அணிந்து எல்லா காரியங்களையும் செய்வதில் வெற்றி மிகுந்து காணப்படும், கொடுக்கப்படும். மரண யோகம் இருந்தால் என்று மரண பயம் வராமல் இருப்பதற்கும் இந்த பூஜைகள் கண்டிப்பாக நல்ல உதவி செய்யும். எதிர்வரும் காலத்திலே தினமுமே வாராகி வழிபாடு, மஞ்சள் மாலை சாத்தி வழிபாடு, வாராகி கவச்சம் இப்படி ஓதுவதனால் பெண்கள் தைரியமாக எங்கும் செல்வதற்கான உதவி அந்த வாராகி அம்மன் செய்வாள். இன்றைக்கே சொல்லுவோமே, திடீரென்று இன்ஸ்டண்ட்டாக நாம் பலன் எதிர்பார்ப்பது நீடித்து நிற்குமா என்பது நமக்கு தெரியாது. தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும் பொழுது அதனுடைய பலன் உங்களுக்கு சேமிப்பாக 1க்கு 1000 லட்சமாக பெருகி உங்களுக்கு வரும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. இப்படி சுய வைராக்கியம் கொண்டு வீண் கௌரவம் வரட்டு கௌரவம் வைத்திருப்பவர்களுக்கும் இன்று நல்ல மனமாற்றத்தை தருகின்ற அற்புதமான நல்ல நாள். இன்று வடக்கே சூலம் இருந்தாலும் வடக்கு திசை நோக்கி உட்கார்ந்து அமர்ந்து உங்களுடைய வேதபாராயணம், ஸ்லோகங்கள் தெரிந்த மந்திரங்களை ஓதுவதும், இன்றைக்கு புதக்கிரக பிரீத்திக்காக பச்சை பயரை அவித்து சுண்டல் செய்து தானம் கொடுப்பதும் அளவற்ற நல்ல பலன். இன்னம்பூர் எழுத்து அறிவித்த நாதரை வணங்குவதற்கும் ஏற்ற நாள். பட்டீஸ்வரம், கும்பகோணம் பட்டீஸ்வரம் அருகில் உள்ள திரு சக்தி முற்றத்தினுடைய இறைவனை வணங்குவதால் எதிர்காலத்திலே பிறரால் வஞ்சகமாக ஏமாற்றப்படாமல் இருப்பதற்கும் மரண பயம் முழுமையாக அகல்வதற்கும் ஏற்ற திருநாள். இதெல்லாம் நமது வாத்தியார் சொன்னது, இது வேறு யாரும் சொன்னது அல்ல. இதை பற்றி நமது புனிதமான ஆன்மீகமான உலகத்திலே கிடைக்காத, எந்த லோகத்திலும் கிடைக்காத அற்புதமான இறை பொக்கிஷமாக மாதா மாதம் நமது கையிலே தவழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தை படித்து நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஏதோ 10 பேர் பார்த்தாங்க சந்தோஷப்பட்டாங்க மட்டும் இருக்காங்க, எடுத்து எடுத்து சொல்லுங்க, அது உங்களுக்கு திரும்ப கொடுத்து கொடுத்து கொண்டே இருக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.